சமீபத்தில் அந்த கள்ளர் பள்ளிகள் பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. கள்ளர் பள்ளியை வந்து சமத்துவம், சமூக நீதி விடுதி. இந்த சமூக நீதின்றதே இந்த முக்குலத்தோரை அழிக்கிறதுக்கான வார்த்தை தான் இந்த சமூக நீதி. எங்கே அந்த சமூக நீதின்ற வார்த்தை வருதோ அப்போல்லாம் அந்த இடத்துல நம்ம அழிக்கப்படுவோம், நம்ம எதிர்காலம் அழிக்கப்படும், நம்மளோட தலைமுறையோட வளர்ச்சியே அழிக்கப்படுற ஒரு வார்த்தையே சமூக நீதி. அந்த சமூக நீதின்ற வார்த்தை போனாதான் ஏன் அவங்க சாதி பேரில் வைக்கிறத என்ன தப்பு? அதாவது வெள்ளக்காரன் காலத்தில் தொடங்கப்பட்டது. இப்போ நீங்கள் அதிமுக தொடங்கின ஒரு பேர் வச்சதை திமுக ஆட்சி வந்தால் மாற்றுவீங்க, திமுக பேர் வந்ததை அதிமுக ஆட்சி, அது உங்களுக்குள்ளும் வச்சுக்கிறது. இது வெள்ளக்காரன் காலத்துலேருந்து காலகாலமாக கள்ளர் விடுதி. கள்ளர் விடுதியை மாற்றுறதுக்கு திமுகவுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது அப்படின்றத இது பண்ணி. இது மேலும் என்னன்னா, இன்னொரு முக்கியமான பதிவு என்னன்னா, முக்குலத்தோர் தான் ஒருத்தரை ஆட்சிக்கு கொட்டில கொண்டு வர்றதுக்கும் வீழ்த்துறதுக்கும் முக்கியமான காரணம் முக்குலத்தோர் தான். மறந்துடாதீங்க. ஏன்னா ரெண்டு அரசுக்குமே அதை தெரிஞ்சுக்கணும். எப்படி 10.5% தொட்டு எடப்பாடி வீழ்ந்தாரோ அதே மாதிரி கள்ளர் விடுதியில கை வச்சா கண்டிப்பா திமுக வீழுன்றத மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நான் உறுதிப்பட சொல்லிக்கிறேன். அதனால தயவு செய்து இனிமேல் முக்குலத்தோரை சீண்டாதீங்க, உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாதீங்க. இந்த கள்ளர் விடுதின்றது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க நினைச்சு ஒரு பேப்பரை ஒட்டிட்டு போறோன்று அது வந்து உங்க ஆட்சி அளிக்கிற ஒரு விஷயம். அதனால முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனா அந்த பதிவை நான் தேவர் மீடியாவில் பதிவே பண்றேன். கண்டிப்பான முறையில் திமுக உடனே தலையிட்டு இந்த கள்ளர் விடுதி பிரச்சனையிலேருந்து நீங்க ஒதுங்கி இனி வரும்பொழுது அடுத்து உங்க ஆட்சியை காப்பாற்றிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதை ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நான் இங்கே வச்சுக்கிறேன். அது சமீபத்தில் அந்த கள்ளர் பள்ளிகள் பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. கள்ளர் பள்ளியை வந்து சமத்துவம், சமூக நீதி விடுதி. இந்த சமூக நீதின்றதே இந்த முக்குலத்தோரை அழிக்கிறதுக்கான வார்த்தை தான் இந்த சமூக நீதி. எங்கே அந்த சமூக நீதின்ற வார்த்தை வருதோ அப்போல்லாம் அந்த இடத்துல நம்ம அழிக்கப்படுவோம், நம்ம எதிர்காலம் அழிக்கப்படும், நம்மளோட தலைமுறையோட வளர்ச்சியே அழிக்கப்படுற ஒரு வார்த்தையே சமூக நீதி. அந்த சமூக நீதின்ற வார்த்தை போனாதான் ஏன் அவங்க சாதி பேரில் வைக்கிறத என்ன தப்பு? அதாவது வெள்ளக்காரன் காலத்தில் தொடங்கப்பட்டது. இப்போ நீங்கள் அதிமுக தொடங்கின ஒரு பேர் வச்சதை திமுக ஆட்சி வந்தால் மாற்றுவீங்க, திமுக பேர் வந்ததை அதிமுக ஆட்சி, அது உங்களுக்குள்ளும் வச்சுக்கிறது. இது வெள்ளக்காரன் காலத்துலேருந்து காலகாலமாக கள்ளர் விடுதி. கள்ளர் விடுதியை மாற்றுறதுக்கு திமுகவுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது அப்படின்றத இது பண்ணி. இது மேலும் என்னன்னா, இன்னொரு முக்கியமான பதிவு என்னன்னா, முக்குலத்தோர் தான் ஒருத்தரை ஆட்சிக்கு கொட்டில கொண்டு வர்றதுக்கும் வீழ்த்துறதுக்கும் முக்கியமான காரணம் முக்குலத்தோர் தான். மறந்துடாதீங்க. ஏன்னா ரெண்டு அரசுக்குமே அதை தெரிஞ்சுக்கணும். எப்படி 10.5% தொட்டு எடப்பாடி வீழ்ந்தாரோ அதே மாதிரி கள்ளர் விடுதியில கை வச்சா கண்டிப்பா திமுக வீழுன்றத மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நான் உறுதிப்பட சொல்லிக்கிறேன். அதனால தயவு செய்து இனிமேல் முக்குலத்தோரை சீண்டாதீங்க, உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாதீங்க. இந்த கள்ளர் விடுதின்றது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க நினைச்சு ஒரு பேப்பரை ஒட்டிட்டு போறோன்று அது வந்து உங்க ஆட்சி அளிக்கிற ஒரு விஷயம். அதனால முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனா அந்த பதிவை நான் தேவர் மீடியாவில் பதிவே பண்றேன். கண்டிப்பான முறையில் திமுக உடனே தலையிட்டு இந்த கள்ளர் விடுதி பிரச்சனையிலேருந்து நீங்க ஒதுங்கி இனி வரும்பொழுது அடுத்து உங்க ஆட்சியை காப்பாற்றிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதை ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நான் இங்க வச்சுக்கிறேன்.